திருவாக்கும் செய்கரமும் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோர் மானைமுத்தனை காதலால் கூப்புவதும் கை. இப்போ நம்ம இந்த டாப்பிக்கில் மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம், மிருகசீட நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரக்காரங்க இவங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் எது அப்படின்றதும் வழிபட தவிர்க்க வேண்டிய தெய்வங்கள் எது அப்படின்றதையும் தான் நம்ம டாப்பிக்காக பார்க்குறோம். ஏன் சார் இப்படி பிரித்து பிரித்து கொடுக்குறீங்களே, வழிபடக்கூடாதுன்னு ஒரு தெய்வம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜோதிடத்தில் அப்படி உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போது நமக்கு கிரக நிலைகளை கொண்டு தான் நமக்கு ஜாதகம் வந்து கணிக்கப்படுது. சில கிரகங்கள் சாதகமாகவும் சில கிரகங்கள் பாதகமாகவும் நமக்கு இயற்கையிலே அமைஞ்சிருக்கும். அதாவது எல்லாருக்கும் எல்லாரும் நல்லவங்களாக அமைகிறது இல்லை. சிலருக்கு சிலர் வந்து பகையாகவும் சிலருக்கு சிலர் நட்பாகவும் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் கிரகங்களும். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது சில கிரகங்களை வலிமைப்படுத்தணும், சில கிரகங்களுடைய வலிமையை நம்ம குறைக்கணும். அப்படின்னு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா சில வழிபாடுகள் நம்ம எடுத்துக்கணும், சில வழிபாடுகளை குறைக்கணும். அப்போ மட்டும்தான் நமக்கு அந்த சமநிலையில் பயணித்து நம்மளுடைய ஜாதகம் சிறப்பாக செயல்பட்டு நம்மளுடைய வாழ்க்கை ஒரு நல்ல முறையில் பயணிக்கும். அப்படிங்கிறதுனால தான் சில வழிபாடுகளை தவிர்த்துக்கோங்க அப்படின்னு நம்ம வலியுறுத்துகிறோம். அதாவது நமக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ஔவையார் கூட தன்னோட பழமொழியை சொல்லியிருப்பாங்க, ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்னு மூதுரையில் சொல்லியிருப்பாங்க. அப்போ இப்படி தானே முன்னோர்கள் காட்டியிருக்காங்க அப்படின்னா உண்மைதான். அதே முன்னோர்கள் தான் ஜோதிடம் அப்படின்ற ஒரு பரம ரகசியத்தை, வேத ரகசியத்தை நம்ம கையில் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே சொல்லப்பட்ட விஷயங்கள் வெளிப்படையாகவும் நிறைய சொல்லியிருக்காங்க, மறைமுகமாக நிறைய சொல்லியிருக்காங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கை சிறப்புடையதாக அமையும். அந்த வகையில் நம்ம சில வழிபாடுகளை நம்ம எடுத்துக்கணும், சில வழிபாடுகளை குறைச்சிக்கணும். இப்போ மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்க அப்படின்னா இது வந்து ஆண் ராசிகளாக வருது. இது காலபுருஷ தத்துவ அடிப்படையில் மூன்றாவது ராசி அமையுது. மூன்றாவது ராசி அப்படின்னா பேச்சு, எழுத்து, இயக்கம், முயற்சி அப்படிங்கிறதெல்லாம் மூன்றாம் இடத்துல வருது. ஸோ இந்த தன்மையில் கொண்ட மிதுன ராசிக்காரங்களுக்கு ஆண்மை தன்மை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஸோ இவங்க வந்து ஆண் தெய்வங்களுடைய வழிபாடு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப சிறப்புடையதாக இருக்கும். ஆண் தெய்வங்கள் பெரும்பாலும் சாத்வீகமாக இருக்கிறதுல உக்ரமாக தான் இருக்காங்க. சரி, அப்படி பார்த்தோம்னா உக்ரமான தெய்வங்களை வழிபடணுமா இல்லை சாத்வீகமான தெய்வங்களை வழிபடணுமா அப்படிங்கிற ஒரு கருத்து நமக்குள்ளே இருக்குது. இப்போ இந்த தெய்வங்களுடைய வரிசையினுடைய அடிப்படையில் நம்ம கணிக்கும்போது மிதுனத்துக்கு கண்டிப்பாக வழிபட வேண்டிய தெய்வம்னு எடுத்துக்கிட்டோம்னா மிதுன ராசிக்காரங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க நம்ம தமிழகத்தில் மட்டுமே. அப்போ இவங்க வழிபட வேண்டிய தெய்வம், முதலாவது வழிபட வேண்டிய தெய்வம் குலதெய்வம் தான் ஃபஸ்ட்டு.
எல்லாருக்குமே குலதெய்வ வழிபாடு முதல்ல இருக்கணும். அதில் மிதுன ராசிக்கு ரொம்ப ஏற்றம் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா மிதுனத்துக்கு வந்து 9 குடையவன் சனியாக வந்து 5ல் உச்சம் பெறுவாங்க. அப்போ சனி அப்படின்றது மூதாதையர்கள் அப்படின்னு அர்த்தம். சனின்றது பழமையானது அப்படின்னு அர்த்தம். நம்ம மூதாதையர்கள் காட்டக்கூடிய பழமையான தெய்வங்களை நம்ம வழிபடணும் அப்படின்றதான் நம்ம வலியுறுத்தி சொல்கிறோம். பெரும்பாலும் இந்த மிதுன ராசி மிதுன லக்கணத்துக்கு குலதெய்வம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பூட்டப்பட்ட அறைகளில் அல்லது பூட்டப்பட்ட இடங்களில் அல்லது பூட்டப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும். ஒரு பானையிலேயோ ஒரு பெட்டிலேயோ பூட்டி வச்சுருப்பாங்க, ஒரு கூடையில் பூட்டி வச்சுருப்பாங்க. இந்த தெய்வங்கள் இருட்டில் கும்பிடக்கூடிய தெய்வங்களாக இருக்கும். ஏன்னா சனினா இருட்டு அப்படின்னு அர்த்தம். இருட்டில் கும்பிடக்கூடிய தெய்வங்களாக இருக்கும். வழிபாடுகள் மறைஞ்ச தெய்வமாக இருக்கும். வழிபாடுகளுடைய ரகசியங்கள் யாருக்கும் தெரியாததாக இருக்கும். இந்த மாதிரி அமைப்பில் தான் மிதுன ராசி மிதுன லக்னம் பிறந்திருக்கும். இந்த தெய்வ வழிபாடுகள் ரொம்ப அவசியம்னு நம்ம சொல்கிறோம். நம்ம ஏற்கனவே மேஷம் ரிஷபம் இந்த ராசி லக்னங்களுக்கு வழிபாடுகள் சொல்லும்போது குலதெய்வ வழிபாடுகளை எப்படி பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்கோம். இருந்தாலும் நம்ம மிதுனத்துக்கும் நம்ம சொல்லுவோம். குலதெய்வத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு இளநீ தான் தேவை, அது செவ்வழனியாக இருக்கணும். நிறைய தெய்வங்களை குலதெய்வங்கள் வழிபாடுகள் மறைஞ்சிருக்கும். சிலருக்கு விருப்பம் இருக்கும், சிலருக்கு வழிபாடுகளில் விருப்பம் இல்லாமல் போயிருக்கும். ஏன்னா குலதெய்வ வழிபாடுகள் அப்படின்னு எடுக்கும்போது ரொம்ப கவனமாக வழிபட வேண்டிய ஒரு தெய்வம் வந்து குலதெய்வம். ஏன்னா தவறுதலாக வழிபாடு பண்ணும்போது ரொம்ப உக்ரமாக இருக்கிறதுனால பாதிப்புகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதுனால அதை வணங்கவே முடியாது அப்படின்ற ஒரு கட்டத்துலேயும் சில தெய்வங்கள் இருக்கும். ஸோ நான் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். ஒரு இளநீ செவ்வழனியாக இருக்கணும். அதை ஓப்பன் பண்ணி நீங்கள் இருக்கிற இடத்துல வச்சு ஆத்மார்த்தமான வழிபாடுகள் பண்ணும்போது அந்த தெய்வங்கள் அதை ஏற்றுக்கிட்டு உங்களை ஆசீர்வதிக்கும். உங்களுக்கு நல்ல விஷயங்களை நிறைய ஏற்படுத்தி கொடுக்கும். குலதெய்வ வழிபாடுகள் எங்கெல்லாம் நிற்குதோ அங்கெல்லாம் ரெண்டு விஷயங்கள் வந்து நம்ம வலியுறுத்தி சொல்லலாம். ஒன்று, திருமணம் தடையாகும் அல்லது திருமண வாழ்க்கையில் பாதிக்கப்படுவாங்க. பெண்கள் மட்டும் பாதிக்கிறது, திருமணம் பண்ணி போன பெண்களாக இருக்கட்டும், திருமணம் செஞ்சு வந்த பெண்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி பாதிக்கப்படைகிறது அப்படிங்கிற ஒரு தன்மைகள் இருக்கும். இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு அந்த இளநீ மட்டும்தான். சரிங்க, இப்போ வழிபட வேண்டிய தெய்வங்கள் அப்படின்ற வரிசையில் நம்ம போவோம். கட்டாயம் மிதுனம் வந்து வழிபட வேண்டிய தெய்வம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிவனுடைய வழிபாடு ரொம்ப அவசியம். ருத்ராட்சம் வச்சு வழிபாடு பண்ணுறது ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா இங்கே மிதுனத்தில் திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது, மிருகசீட நட்சத்திரம் இருக்குது. மிருகசீடம் வந்து ருத்ராட்சத்தினுடைய வழிபாடு வடிவம். மிருகசீட நட்சத்திரத்தின் வடிவம் என்னன்னு கேட்டிங்கன்னா ருத்ராட்சம். அது மரம் அப்படின்னு எடுத்திங்கன்னா செங்காலி மரமாக வரும். அப்போ இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. நம்ம அந்த ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம வரல. கருங்காலி செங்காலி அப்படின்றதெல்லாம் இன்றைக்கி கொடுக்குறாங்க. அது ஒரிஜினல் டூப்ளிகேட் அப்படின்ற வாக்குவாதங்கள்லாம் நிறைய போயிட்டுருக்கு. நம்ம அந்த வாக்குவாதத்துக்குள்ளே வரல. நீங்கள் விருப்பம் இருக்கவங்க அதை நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணலாம், விருப்பம் இல்லாதவங்க அதை விட்டுறலாம். அது உண்மை பொய் அப்படின்ற ஒரு கருத்தியலுக்குள்ளேயே நான் வரல.
ருத்ராட்சம் வச்சு வழிபாடு பண்ணுறது நம்ம ஆதி காலம் தொட்டு இன்னைக்கு வரைக்கும் எதிர்காலத்துலேயும் அந்த பழக்கம் தொடரும். மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்க ருத்ராட்சத்தை வச்சு பூஜை பண்ணுங்க. உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டிலையாக இருக்கட்டும், உங்களுடைய இஷ்டதெய்வ வழிபாட்டிலையாக இருக்கட்டும், ருத்ராட்சம் வச்சு வழிபாடு பண்ணுங்கள். சரி, உங்களுக்கு பிடிச்ச மந்திரங்களை சொல்கிறீங்க, ஒரு நமச்சிவாய மந்திரம் அல்லது வைணவ மந்திரங்களாக இருக்கட்டும், எந்த ஒரு மந்திரங்களையும் நீங்கள் உச்சரிக்கிறதுக்கு ருத்ராட்சங்களை பயன்படுத்துங்க. மிதுனம் அது ஒரு பெரிய சிறப்பு உங்களுக்கு. திருவாதிரை சிவபெருமான் பிறந்த நட்சத்திரம், அது சிவபெருமானுடைய நட்சத்திரமும் கூட. திருவாதிரை நட்சத்திரம் நேரடியாக அது பிரபஞ்சத்தோடு தொடர்புடைய ஒரு நட்சத்திரம். அதனால் ருத்ராட்சம் வச்சு வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து ராமருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா மிதுனத்தில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்தில் தான் ராமர் பிறந்தார். ஸோ அதனால் நீங்கள் ராமருடைய வழிபாடு எடுத்துக்கிறது ரொம்ப பெரிய ஏற்றம், ரொம்ப பெரிய ஏற்றம் யாருக்கு? மிதுனத்துக்கு. மிதுனம் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படிங்கிறது ராமர் வழிபாடு நிச்சயம் உண்டு. இதில் ஒரு சிக்கலான ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா ராமரை வழிபடணும்னு சொல்கிறோம், ஆனால் அனுமனுடைய வழிபாடை குறைச்சிக்கணும். யார்? மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவங்க டைரெக்டாக ராமரை பிடிக்கணும். ராமஜெயம் நாமஜெயம் பண்ணலாம். நாமஜெபம் வந்து நீங்கள் எப்போல்லாம் டைம் இருக்கோ அப்போல்லாம் பண்ணலாம். ரொம்ப பெரிய ஏற்றம் உங்களுக்கு. அதே நேரத்தில் ஆஞ்சநேயருடைய வழிபாடை குறைச்சிக்கணும். ராமர் கோயிலுக்கு போகலாம், ஆனால் தனித்த அனுமன் கோயிலுக்கு போகக்கூடாது. யார்? மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்க கண்டிப்பாக தனித்த அனுமன் கோயிலுக்கு நீங்கள் போகிறத தவிர்த்துக்கணும். அதே எல்லா ராமர் கோயிலையும் அனுமன் கோயில் நிச்சயம் இருக்கும், இல்லாமல் இருக்காது. அனுமன் கோயிலில் ராமர் இல்லாமல் இருப்பாங்க, ஆனால் ராமர் கோயிலில் அனுமன் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி வழிபாடுகளை எடுத்துக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வ வழிபாட்டை நம்ம சொல்லிட்டோம். மிதுன ராசி மிதுன லக்னக்காரங்க வழிபட வேண்டிய முக்கியமான கோயில் கேட்டிங்கன்னா பூட்டப்பட்ட கோயில்கள். ஏன் பூட்டப்பட்ட கோயில்கள்னு சொல்கிறோம்னா, இங்கே திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம் இருக்குது. திருவாதிரை, சுவாதி, சதை மூன்று நட்சத்திரங்களும் ராகுனுடைய நட்சத்திரம். ராகு அப்படின்னாலே பூட்டப்பட்டது அப்படின்னு அர்த்தம். ராகு லாக், இருட்டு அறை, கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் அப்படின்லாம் அர்த்தங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பூட்டப்பட்ட கோயில் வழிபாடு. இப்போ பூட்டப்பட்ட கோயில்கள் அப்படின்னா அழகர் கோயிலில் கதவுகள் எப்பவுமே பூட்டப்பட்டிருக்கும், சந்தன காப்பு போடப்பட்டிருக்கும். ஸோ இந்த ஒரு அமைப்பை வந்து மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு சொல்லுது. ஸோ இவங்களுக்கு அது ரொம்ப பெரிய ஏற்றமாக இருக்கும். பூட்டப்பட்ட ஆலயங்களுடைய வழிபாடு அப்படிங்கிறது எந்த இடத்துல கோயில்கள் லாக் பண்ணியிருந்தாலும் நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். ஒரு சில கோயில்களில் பூட்டு வாங்கி போட்டு வேண்டுதல் வச்சுக்கிறது அப்படிங்கிறது இப்போ ஒரு விஷயமாகவே இருந்துகிட்டு இருக்கும். பூட்டு அப்படிங்கிறது நம்ம லாக் பண்ணக்கூடிய விஷயம். அதை நீங்கள் விருப்பம் இருக்கவங்க செய்யலாம். ஆனால் சில இடங்களில் அது வந்து நம்பிக்கையாக ஃபாலோ பண்ணப்படுது. ஸோ அந்த மாதிரி கோயில்களில் பூட்டு வாங்கி பரிகாரம் செய்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயந்தான். மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு அந்த வழிபாடுகள் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பூட்டப்பட்ட கோயில்கள், கதவு அடைக்கப்பட்ட கோயில்கள், வழிபாடு இல்லாத கோயில்கள், இதெல்லாம் நீங்கள் வழிபாடு எடுத்துக்கலாம், தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி காவல் தெய்வங்கள், உக்கிரமான காவல் தெய்வங்கள், குதிரை ஏறும் தெய்வங்கள், குதிரை விட்டு இறங்காத தெய்வங்கள், இந்த மாதிரி தெய்வங்களுடைய வழிபாடுகள் ரொம்ப பெரிய ஏற்றத்தை மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு கொடுக்கும். அதே மாதிரி முருகன் வழிபாடு. ஏன்னா நம்ம உக்ர தெய்வம் ஆண் தெய்வம்னு சொல்லிட்டோம். இப்போ காவல் தெய்வங்கள் அப்படின்ற ஒரு வரிசையில் முருகனும் வர்றாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ முருகன் வந்து போருக்கென்றே படைக்கப்பட்ட கடவுள். அதனால் நீங்கள் அந்த வழிபாடை எடுத்துக்கலாம். போர் செய்யறதுக்காக தேவர்களுக்கு ஒரு படைத்தளபதி தேவைப்பட்டாங்க. அந்த படைத்தளபதி தான் முருகன். இப்போ நாம் வந்து முருகன்னு சொல்லக்கூடிய தெய்வம் தான் முனியப்பனாகவும் முனீஸ்வரனாகவும் வழிபாடு பண்ணுறாங்க. அதே கடவுள் தான் முருகன் தான். முருகனுடைய ஒரு அடுத்த பரிமாணம் தான் முனியப்பன், முனீஸ்வரன், இந்த தெய்வங்கள் எல்லாமே. ஸோ இந்த தெய்வங்களை நீங்கள் வழிபாடு பண்ணலாம். முருகனையும் வழிபாடு பண்ணலாம், அல்லது முனியப்பனை வழிபாடு பண்ணலாம். நீங்கள் முருகனை எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது முனியப்பனை எடுத்துக்கிட்டாலும் சரி, ரெண்டும் ஒன்று தான். இந்த வழிபாட்டில் நீங்கள் ஏதோ ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க, இந்த வழிபாடை நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து மிதுனத்துக்கு 9ஆம் இடம் கும்ப வீடாக வரும். இந்த கும்ப வீட்டினுடைய தாத்பரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா அகத்தியர். அகத்தியருடைய வழிபாடு ரொம்ப பெரிய பாசிட்டிவாக இருக்கும் மிதுனத்துக்கு. அந்த அகத்தியருடைய வயிறு பார்த்தீங்கன்னா பானை மாதிரி விரிஞ்சு தான் இருக்கும். ஒரு தொந்தியோட வயிறோட அகத்தியர் இருப்பார். அப்போ கும்பராசி என்னத்தை சுட்டி காட்டுது அப்படின்னா, அகத்தியரை மறைமுகமானு கூட சொல்ல முடியாது, நேரடியாகவே சுட்டி காட்டக்கூடிய ஒரு ராசி என்னன்னா கும்பராசி. பானை வயிறு அப்படின்னு சொல்லக்கூடியது கணபதி நம்ம எடுத்துக்கலாம். அப்போ கணபதி வழிபாடு, அகத்தியருடைய வழிபாடு, சித்தருடைய வழிபாடுகள் குறைச்சிக்கணும், குறைச்சிக்கணும், குறைச்சிக்கணும். சித்தருடைய வழிபாடு மிதுன ராசிக்கு ஆகாது, ஆகாது. சித்தருடைய வழிபாடுகள் மட்டும் இல்லை, அனுமனுடைய வழிபாடும் மிதுன ராசி மிதுன லக்கணத்துக்கு செட் ஆகாது, சிறப்பு இல்லை. அப்போ எதெல்லாம் வழிபாடு பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அகத்தியருடைய வழிபாடு ரொம்ப பெரிய ஏற்றம். அதே மாதிரி முருகன் முனியப்பனுடைய வழிபாடு ரொம்ப பெரிய ஏற்றம். அதே மாதிரி பெண் தெய்வங்களுடைய வழிபாடு, பெண் தெய்வ வழிபாட்டில் சரஸ்வதியினுடைய வழிபாடு சிறப்பை கொடுக்கும். அதே மாதிரி முருகனுடைய வழிபாடு சிறப்பை கொடுக்கும். அலங்காரமான பெண் தெய்வங்களுடைய வழிபாடு மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். இதுதான் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் வழிபட வேண்டிய தெய்வங்கள் அப்படிங்கிறதும் வழிபடக்கூடாத தெய்வங்கள் அப்படிங்கிறதும் நம்ம விரிவாக கொடுத்துருக்கோம். ஸோ இந்த முறையை நீங்கள் பின்பற்றி வெற்றியடைய நமது வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.